சுரபி, திருப்பரங்குன்றம் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி, அயன்பாப்பாக்குடி.
அக்கா பேச போகிறான்.
டி சுரபி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சுரபி. நான் 4ஆம் வகுப்பு ஆவணா பிரிவு படிக்கின்றேன். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி அயன்பாப்பா குடியில் படிக்கின்றேன். செஞ்சூரியனாம் கதிரவனுக்கு வந்தனை செய்ய மனைப்பொங்கல், உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்ய மாட்டுப் பொங்கல், உறவுகளை கண்டு மகிழ காணும் பொங்கல், என் தமிழினத்தையே ஒன்று சேர்க்கும் பொங்கலாம் சமத்துவ பொங்கல். இந்த பொங்கல் நாளிலே எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் அவையோருக்கும் என் முத்தான வணக்கங்களை கொத்தாக தெரிவித்துக் கொள்கிறேன். காக்கையும் குருவியும் எங்கள் ஜாதி என்று சொன்ன பாரதியார் பிறந்த மண்ணிலே வீணர்கள் இட்ட ஜாதி வேலி எனும் தலைப்பில் பேச உள்ளேன். பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பொவ்வார் செய்தொழில் வேற்றுமையான் என்றார் வள்ளுவர். ஜாதிகள் இல்லை அடி பாப்பா என்றார் பாரதி. ஜாதி எனும் சொல் தமிழிலேயே இல்லை, தமிழனுக்கு ஜாதியே இல்லை என்றார் புரட்சி பாவலர். ஜாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வலுவா நெறிமுறையின் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதோர் இழிகுலத்தோர் பட்டாங்கே உள்ளபடி என்றார் அறிவு மூதாட்டி ஔவையார். அதாவது உலகத்தில் இரண்டே ஜாதிதான். தன்னிடம் இருப்பதை இல்லாதவனுக்கு கொடுப்பவன் உயர் ஜாதி, இருந்தும் இல்லாதவனுக்கு கொடுக்காதவன் இழிந்த ஜாதி என்று அற்புதமாக எழுதினார் ஔவையார். இப்படிப்பட்ட ஜாதி எங்கிருந்து வந்தது? யார் கண்டுபிடித்தார்கள்? மந்திரம் ஓதுபவர்கள் ஜாதியை உருவாக்க மந்திரிமார்கள் அதை கெட்டியாக பிடித்துக் கொண்டன. ஆதியிலே வந்ததில்லை ஜாதி, பாதியிலே வந்ததுதான் ஜாதி. அதனால்தான் அன்று கண்ணதாசன் பாடினார், காக்கையை பாரு கூடி பிழைக்கும், காக்கையை பாரு கூடி பிழைக்கும், நம்மையும் பாரு நாடே சிரிக்கும். எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு, எத்தனை சிறிய பறவைக்கு, எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவிருக்கு.
சரி சரி சரி.
உயர்ந்தவர் என்ன தாழ்ந்தவர் என்ன, உடல் மட்டுமே கருப்பு, அவர் உதிரம் என்றும் சிவப்பு என்று அழகாக பாடினார். 445 கிராமங்களில் இன்றைக்கும் தீண்டாமை கடைபிடிக்கப்படுகிறது என்றால் ஜாதியும் சாஸ்திரமும் சம்பிரதாயமும் இன்னும் தலைவிரித்தாடிக் கொண்டுதான் இருக்கிறது. எனவேதான் பெரியார் கூறினார், உன் முன்னோர்களை விட, உன் சாஸ்திர சம்பிரதாயங்களை விட, உன் வெங்காய விளக்கமாத்தை விட உன் அறிவு பெரியது, உன் சிந்தனை பெரியது என்றார். அவரிடம் ஜாதி கொடியதா மதம் கொடியதா என்று கேட்டபொழுது அவர் ஜாதியின் வேர்களே அதிகம், எனவே ஜாதிதான் கொடியது, மதத்தை கூட நம்ம மாற்றிக்கொள்ளலாம், ஆனால் ஜாதியை மாற்றவே முடியாது என்றார்.
வீட்டுக்கு போயிட்டு கழட்டி நல்லா பார்க்கணும்.
அன்று மகாபாரதத்திலே மாதா பிதா குரு தெய்வம் என்ற நால்வராலும் கைவிடப்பட்ட சூரிய புதல்வரான கர்ணன் வில்வித்தை போட்டியில் கலந்து கொள்ள வீரர்களோடு புறப்பட்டான். அப்போது வாத்தியாரான துரோணாச்சாரியார் அவரை வாசலிலேயே மறித்து போட்டிக்கு அனுமதிக்க மறுத்துவிட்டார். போட்டியில் கலந்து கொள்ள வேண்டுமானால் உன் ஜாதி என்ன, உன் மதம் என்ன, உன் தந்தை தாயார் பெயரை கூறிவிட்டு போ என்றார். வெட்கி தலை குனிந்தான் கர்ணன். அப்போது துரியோதனன் கூறினான், உலகில் படித்தவன், அறிவாளி, வீரன் இவர்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் எந்த ஜாதியில் இருந்தாலும் ஜாதியின் பெயரை சொல்லி நீக்காதே என்றான். அன்று துரியோதனன் ஜாதி வெறியை உடைக்காவிட்டால் அவனுக்கு உயிரையே கொடுக்கக்கூடிய கர்ணன் நண்பனாய் கிடைத்திருப்பானா? உலகத்தில் ஜாதி எவ்வளவு கொடியதென்று அன்றே அழுத்தமாக கூறியது மகாபாரதம். இப்படிப்பட்ட கொடிய ஜாதியை பற்றி இதோ ஒரு கவிதை. சாக்கடையில் இறங்குவதற்கும் சாக்கடையில் இறங்குவதற்கும் மனக்குழியில் மாய்வதற்கும் சேரி சனம் இருக்குதுன்னு சாதி சனம் இருக்குதுங்க, எல்லோரும் சமம்னு எழுதி வச்ச சட்டமெல்லாம் போனதுங்க. குடிக்க தண்ணி நானும் கேட்டா கொள்ளையில தான் கொடுப்பாங்க, குடிக்க தண்ணி நானும் கேட்டா கொள்ளையில தான் கொடுப்பாங்க, குடிநீர் தொட்டியில் கூட மலத்தை யாரோ கலப்பாங்க.
நீ மனுஷனாடா?
விலைவாசி ஏற்றம்னு எல்லையில பதட்டம்னு அனுதினமும் அல்லல் படும் நாடு, இதற்கு ஜாதி ஒரு கேடு. ஆயிரம் உண்டிங்கு ஜாதி எனில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதி. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கி அனைவருக்கும் தாழ்வு.